எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் கூட்டல் கணக்குகளை கற்றுக்கொள்ள கூட்டல் இயந்திர செயல்பாட்டை இப்ப பார்க்க போறோம் எளிய பொருட்களை கொண்டு உருவாக்கப்பட்ட கூட்டல் இயந்திரத்தையும் வண்ண பந்துகளையும் வைத்து மிக ஆர்வமாகவும் அழகாவும் மாணவர்கள் செய்யக்கூடிய செயல்பாட்டை இப்ப பார்க்கலாம் வணக்கம் குழந்தைகளா இதற்கு முந்தைய பாடத்துல நம்ம எதை பத்தி பார்த்தோம் எதை பத்தி பார்த்தோம் காவியன் ரொம்ப அழகா வேகமா சொல்றான்ல கிளாப் பண்ணிருங்க அவனுக்கு இப்போ எங்க விளையாட்டு விளையாடலாமா நீங்க ஏ குரூப் நீங்க பி குரூப் ஓகேவா ஓகே எங்க விளையாட்டு தொடங்கலாமா ஏஞ்சல் ஒரு எண் எடுங்க பாப்போம் எட்டு கரெக்டா ஓகே தருண் அப்ப நீங்க எத்தனை மணிகள் எடுக்கணும் எட்டு மணிகள் எடுக்கலாமா சூப்பரா சொன்னீங்க வெரி குட் எட்டு மணிகள் எடுங்க சூப்பர் நான்கு சூப்பர் எட்டு எத்தனை மணிகள் எடுத்தாங்க லா பண்ணுங்க சூப்பர் வெரி குட் காவியன் ரெடியா ஸ்டார்ட் பண்ணுங்க நான்கு கரெக்ட்டா வெரி குட் நிஷாந்தி நீங்க எத்தனை எடுக்கணும் நான்கு நான்கு sketch எடுக்கலாமா நான்கு ஸ்கெட்ச் எடுங்க பாப்போம் ஒன்று ம் 2 ம் 3 2 சொல்லுங்க இரண்டு ஆ மூன்று மூன்று வெரி குட் இப்ப ஒரு நம்பர் சொல்றேன் அந்த நம்பர் கேட்ட பொருளை காமிக்கணும் ரெடியா திருமறை செல்வன் ஐந்து கோழி குண்டு எடுத்து கொடுங்க பாப்போம் சூப்பர் நான்கு வெரி குட் சசிகா நீங்க மூன்று கோழி குண்டு எடுத்துக்காமீங்க பாப்போம் சஷிகா எத்தனை எடுத்து கொடுத்துருக்காங்க திருமலை செல்வன் எத்தனை எடுத்து கொடுத்துருக்காங்க கரெக்டா எடுத்து கொடுத்துருக்காங்களா வெரி குட் திருமறை செல்வன் எடுத்து கொடுத்ததையும் சசிகா எடுத்து கொடுத்ததையும் ஒன்றாக்கி சேர்த்து சொல்லுவோமா மொத்தம் எத்தனை இருக்குன்னு பாப்போமா மிஸ் கூட சேர்ந்து என்றீங்களா சொல்லுங்க பாப்போ வெரி குட் அழகா சொன்னீங்க சூப்பர் ஐந்தும் மூன்றும் ஐந்தும் மூன்றும் வெரி குட் ரொம்ப அழகா சொன்னீங்க அடுத்து கார்த்திகேயா நான்கு மணிகள் எடுத்துக்கொடுங்க பாப்போம் ஒன்று சூப்பர் வெரி குட் சூப்பர் கரெக்டா எடுத்துக்கான கார்த்திகேயன் எடுத்து கொடுத்துருக்கான் எடுத்துக் கொடுங்க பாப்போம் இரண்டு மூன்று தாரணி எத்தனை எடுத்துக் கொடுத்தாங்க மூன்று ஸ்கெட்சு கார்த்திகேயன் எத்தனை மணிகள் எடுத்து கொடுத்தாங்க இப்போ நம்ம இது ரெண்டையும் என்ன செய்ய போறோம் ஒன்றாக்கி சொல்ல போறோம் மொத்தம் எத்தனைன்னு சொல்ல போறோம் ஓகேவா இந்த ரெண்டு பொருளையும் என்ன செய்யப் போறோம் வெரி குட் அழகா சொல்றீங்க சூப்பர்மா மிஸ் கூட சேர்ந்து என்றீங்களா ஸ்டார்ட் பண்ணுங்க எண்களை சூப்பூப்பி சொல்லும் பொழுது இரண்டு எண்களுக்கும் இடையில கூட்டல் குறியை பயன்படுத்தணும் இந்த குறிப்பேறு கூட்டல் குறி இந்த குறிப்பேர் என்னது இரண்டு எண்கள் இருக்கா இங்க என்னென்ன எண்கள் இருக்கு ஏழு கூட்டல் ஒன்று இதற்குரிய விடையை எழுதும் பொழுது அதற்குரிய விடையை எழுதுறதுக்கு முன்னாடி என்ன குறி பயன்படுத்துவோம்னா சம குறி இந்த குறியீடு பேர் என்னது இரண்டு எண்களை எழுதிட்டு அதற்குரிய விடை எழுதுறதுக்கு முன்னாடி என்ன குறி பயன்படுத்துவோம் இது என்ன குறி எழுந்து நின்று கூட்டல்குறி சமக்குறி அமைப்போமா ஸ்டார்ட் கூட்டல்குறி அமைங்க கூட்டல்குறி அமைச்சா வெரி குட் சூப்பரா நிக்கிறீங்க கிளாப் பண்ணிக்கோங்க அப்படியே உங்க குரூப்புக்கு வந்துருங்க பாப்போம் நம்ம கூட்டல்குறி அமைச்ச மாதிரியே சமக்குறி அமைக்கலாமா உணர்ந்து கூட்டல் கணக்கு செய்வோமா இதுதான் என்னது நம்ம இதுல பந்துகளை போட்டு இரண்டு எண்களோட கூடுதலை நம்ம கண்டுபிடிக்கப் போறோம் செய்யலாமா இடதுபுறம் என்ன எண் மூன்று மூன்று பந்துகளை எடுப்போமா மிஸ்ஸோட சேர்ந்து சொல்லுங்க இரண்டு இந்த மூன்று பந்துகளை இடதுபுறம் உள்ள கப்பல போடலாமா ஒன்று இரண்டு சூப்பர் வெரி குட் வலது புற என்ன என்று அப்ப எத்தனை பந்துகள் எடுக்கணும் நான்கு மிஸ்ஸோட சேர்ந்து என்னங்க பாப்போம் நான்கு நான்கு பந்துகளை போடலாமா வலது புறவுல கப்பல போட்டுலாமா சொல்லுங்க பாப்போம் இப்ப உள்ள மொத்த எத்தனை பந்துகள் இருக்குன்னு என்னவாம மூன்றையும் நான்கையும் கூட்டுனா எத்தனை இப்ப ஏழு என்ன நம்ம எழுதுவோமா மூன்றையும் நான்கையும் சேர்த்தா எத்தனை ஏழு வெரி குட் ஏ குரூப் பி குரூப் ரெடியா இருக்கிறீங்களா யார் ஃபர்ஸ்ட் முடிக்கிறீங்களோ அவங்க என்ன சொல்லணும்னா பிங்கோன்னு சொல்லணும் என்ன சொல்லணும் ஓகேவா அரை வட்டமா உட்காருங்க ஸ்டார்ட் பண்ணலாமா ஸ்டார்ட் ஒன்று இரண்டு மூன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது சூப்பர் பி குரூப் முடிச்சாங்க ஏ குரூப் ரொம்ப அழகா பண்ணீங்க பி குரூப் உங்களுக்கு என்ன கணக்கு வந்தது வெரி குட் சூப்பர் அடுத்த கணக்கு என்ன வெரி குட் சூப்பரா செஞ்சிருக்கிறேங்க கிளா பண்ணிக்கோங்க சீக்கிரமாக செஞ்சிருக்கீங்க பி குரூப் பார்க்கலாமா உங்களுக்கு என்ன கணக்கு வந்தது கொடுங்க வெரி குட் சூப்பர் கிளா பண்ணுங்க அடுத்த கணக்கு என்னது பாஸ் பண்ணிவிடுங்க

இந்த செயல்பாட்டுல ஆசிரியர் மாணவர்களுக்கு கூட்டல் குறி மற்றும் சமக்குரிய மிக அழகாவும் புதுமையான முறையிலையும் அறிமுகப்படுத்தினதை நம்ம பார்த்தோம் இந்த செயல்பாட்டை செய்யும் மாணவர்கள் என் பெயர் செலவற்ற சரியான முறையில உச்சரிக்க தவறின சமயத்துல ஆசிரியர் அதை திருத்தி சரியான முறையில் உச்சரித்ததை பார்த்தோம் இந்த செயல்பாட்டை செய்யும் பொழுது நம்ம அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக சேர்த்தல் ஒன்றாக்குதல் மொத்தம் போன்ற சொற்கள் எல்லாமே கூட்டலோடு தொடர்புடைய சொற்கள் அப்படிங்கிறத மாணவர்களுக்கு நம்ம உணர்த்தணும்